பீகாக் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது, ஃபஸ்ட்டு இந்த மாதம் ஃபினான்ஷியல் பொசிஷன் உங்களுக்கு பரவாயில்ல, நார்மலாக இருக்குது. பட் வரவுகள் இருக்குது, செலவுகளும் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கையில் பணம், மணி ரொட்டேஷன், யாருடைய பணமாவது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து இடங்கடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அது வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள் நிறையவே உங்களுடைய ஃபீல்டில் இருக்குது. நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் அஃபெக்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உண்டு. அதனால் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கொஞ்சம் கேரியர் எடுத்து கேர் எடுத்து பாருங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதம் பிஸ்னஸில் பெருசாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், மீடியமான இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எனி ஸ்பெக்குலேஷன், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்தில் இருங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுதான் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அடுத்தபடியாக உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹையர் ஸ்டடி நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் வந்து அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறையவே உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத ட்ராவல், அந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கோ உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.